வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group four ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கான கொஸ்டின். இதுக்கு முன்னாடி ஒன்றுலேருந்து ஐம்பது வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரை பார்க்கலாம். ஒன்று, உரிய மரபு சொல்லை எழுதுக. மயில், ஆப்ஷன் டி அகவும். அடுத்து வந்தான் என்னும் வினைமுற்று டேஸ் என வினையாளனையும் பெயராய் வரும். ஆப்ஷன் சி வந்தவன். அடுத்து ஆசிரியப்பாவின் ஈற்றுச்சீர் டேஸ் முடிவது சிறப்பு. ஆப்ஷன் பி ஏகாரத்தில். அடுத்து தித்திக்குந்தெல்லமுதாய் தெல்லமுதின் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எது? ஆப்ஷன் டி எதுகையும் மோனையும் வந்துள்ளது. அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆப்ஷன் சி தரங்கம் திட்பம் தையல் தோடு. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உமறு புலவர் முதுமொழி மாலை, கம்பர் சிலை எழுபது, திருத்தக்க தேவர் நரிவிருத்தம், வீரமாமுனிவர் தொன்னூல் விளக்கம். அடுத்து உரிமிடத் துதவா உவர் நிலம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Option A Purananuru. அடுத்து திருவிக எந்த நாளிதழ் ஆசிரியராய் பணியாற்றினார்? Option A Deshabhaktan. அடுத்து பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி பொறுத்தவர். அடுத்து அன்பருக்கு பணி செய்வதே உண்மை தொண்டு என கூறியவர் யார்? Option B Thayumanavar. அடுத்து மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானைப்போல் விரிவடைந்து இப்பாடல் கீழ்வரும் விடைகளில் பொருந்தாததை சுட்டுக. ஆப்ஷன் சி அடி இயைபு. அடுத்து வினாவிற்குரிய விடையை எழுதுக. அம்பேத்கர் எந்த ஆண்டு கல்விக் கழகத்தை தோற்றுவித்தார்? ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அடுத்து கலையுரைத்த கற்பனையே நிலையெனக் கொண்டாடும் கண்மூடி வழக்கமெல்லாம் மண்மூடி போக என பாடியவர்? Option A Vallalar. அடுத்து உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பெண் அடிமை ஆனதற்கு உரிய காரணங்களில் ஒன்று எது இல்லாமை என்று பெரியார் கூறுகிறார்? ஆப்ஷன் சி சொத்துரிமை. திருவிக்கா பிறந்த துள்ளம் என்ற ஊர் தற்பொழுது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. Option C Thandalam. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. கன்னியாகுமரிக்கும் மதுரைக்கும் இடையே அமைந்த நெடுஞ்சாலைக்கு பெயர்? ஆப்ஷன் சி ராணி மங்கம்மாள்.
அடுத்து உரிய விடையை எழுதுக. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்ற நூல் எது? ஆப்ஷன் சி பெரிய புராணம். அடுத்து அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஆப்ஷன் பி வீடு, வீண், வீதி, வீழ்ச்சி. அடுத்து எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. ஆப்ஷன் சி எடுத்து. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஞாழ் என்பதற்கு டேஷ் என்பது பொருள். ஆப்ஷன் ஏ தொங்குதல். அடுத்து வள்ளுவனை பெற்றதார் பெற்றதே புகழ் வையகமே பாடியவர் யார்? Option B Bharathidasan. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்க. அன்புல இனி நாம் ஓர் ஐவர்கள் உளரானோம். ஆப்ஷன் ஏ எதனால் ஐவரானார்கள்? அடுத்து தமிழ் எழுத்துக்களில் ஒரு நல்ல சீர்திருத்தத்தினை கொணர்ந்தவர் யார்? Option B Veeramamunivar. அடுத்து இம்மென்னும் முன்னே எழுநூறும் எண்ணூறும் அம்மென்றால் ஆயிரம் பாட்டும் பாடவல்ல ஆசுகவி யார்? ஆப்ஷன் ஏ காளமேக புலவர். அடுத்து தவறான கூற்றை தேர்வு செய்க. ஆப்ஷன் சி கருவினும் கருவாய் பெருந்தவம் புரிந்த கருத்தனை பொருத்துதல் கருத்தே. H A Krishnapillai. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. உ ஊன், ஐ தலைவன், நோ துன்புறு, தே ஊன். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சிலப்பதிகாரம் குடிமக்கள் காப்பியம், மணிமேகலை சீர்திருத்த காப்பியம், சீவக சிந்தாமணி வருணனை காப்பியம், குண்டலகேசி சொற்போர் காப்பியம். அடுத்து சரஸ்வதி என்று சித்தர்கள் எதனை குறிப்பிடுகின்றனர்? ஆப்ஷன் பி வல்லாரைக்கீரை. அடுத்து உரிய விடையை தீர்க. தமிழ் படித்தால் எது பெருகும்? ஆப்ஷன் சி அறம். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கேம்பர், கற்பூரம், சீட், சலசலப்பு, கியோஸ், கலவரம், கனாட், பொய்க்கதை.
அடுத்து நடிப்புச் செவ்வியும் இலக்கியச் செவ்வியும் ஒருங்கே அமையப்பெற்ற காப்பியம் எது? Option C Manonmaniam. அடுத்து மருகி என்பது யாரை குறிக்கும்? ஆப்ஷன் ஏ மருமகள். அடுத்து பாரதியின் படைப்பில் இசையின் பெருமை பேசும் நூல் எது? ஆப்ஷன் பி குயில்பாட்டு. அடுத்து புதுநெறி கண்ட புலவர் என்று போற்றப்பட்டவர்? Option A Ramalinga Adigalar. அடுத்து பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள சொற்றொடருடன் பொருத்தி கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர், அன்பும் ஈனும் ஆர்வமுடைமை, அன்பின் வழியது உயிர்நிலை. அடுத்து சரியான விடையை தேர்வு செய்க. கம்ப நாடகத்தின் யாப்பு வண்ணங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஆறு. அடுத்து பன்னொடு தமிழப்பாய் எனத் தொடங்கும் பாடல் இடம்பெறும் நூல் ஆப்ஷன் பி தேவாரம். அடுத்து பொருந்தாத தொடரை கண்டறி. ஆப்ஷன் சி தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அடுத்து பொருத்துக. யாருடைய கூற்று? ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. தேரா மன்னா செப்புவது உடையேன் கண்ணகி. தீயும் கொல்லா தீவினை யாட்டினேன் ஆதிரை. சிறைக்கோட்டத்தை அறக்கோட்டமாக்குக மணிமேகலை. சீரடி சிலம்பு கொண்டு போய் மாறி வருவன் கோவலன். அடுத்து அறுபத்தி மூணு தனியடியார் வரலாற்றை கூறும் நூல் எது? ஆப்ஷன் சி பெரிய புராணம். அடுத்து பொருத்தமான பழமொழியை கண்டறி. கற்றாரை கற்றாரே காமுறுவர். ஆப்ஷன் சி பாம்பு அறியும் பாம்பின் கால். அடுத்து செழுங்கனி தீஞ்சுவை என்ற சொற்றொடர் சரியாக பிரிக்கப்பட்டிருப்பது எது? ஆப்ஷன் டி செழுமை கூட்டல் கனி கூட்டல் தீம் கூட்டல் சுவை. அடுத்து முடுகினன் என்ற சொல்லுக்கு ஏற்ற எதிர்ச்சொல் எது? ஆப்ஷன் பி நிறுத்தினான். அடுத்து வையகமெல்லாம் எமதென்றெழுதுமே என்ற புகழ்ச்சிக்குரிய மன்னன் யார்? Option D Pandian. அடுத்து சரியானவற்றை காண்க. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஒன்றும் இரண்டும் சரி. நீ கூட்டல் ஐ நின்னை, நீ கூட்டல் அது நினது. அடுத்து உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கொக்கொக்கோ கூம்பும் பருவத்து. ஆப்ஷன் ஏ காத்திருத்தல். அடுத்து பெயர் சொல்லின் வகையறிதல். சினைப்பெயரை தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் பி முக்கண்.
அடுத்து மணக்குகை இலக்கண குறிப்பு எழுதுக. ஆப்ஷன் சி உருவகம். அடுத்து இலக்கண குறிப்பறிதல். சான்று உளமனைய தன்னந்தளித்தாய் உருவேனிற் பரிவகற்று. உருவேனில் இலக்கணம் தேர்ந்து எழுதுக. ஆப்ஷன் டி உரிச்சொல் தொடர். அடுத்து கீழ்காணும் தொடர்களில் எத்தொடர் சரியானது? ஆப்ஷன் ஏ சன்மார்க்க கவி ராமலிங்க அடிகளார்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.